இதுக்கு பேட்டிங் வராமல் பெஞ்சிலேயே உட்காருங்க, csk அவரை எடுக்கட்டும், தோனியை விமர்சித்த ஹர்பஜன். ipl இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தங்களுடைய ஆறாவது வெற்றியை பதிவு செய்தது. மே ஐந்தாம் தேதி தர்மசாலாவில் நடைபெற்ற ஐம்பத்தி மூன்றாவது லீக் போட்டியில் பஞ்சாபை இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை வீழ்த்தியது. அதனால் புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறிய சென்னை பிளே ஆஃப் வாய்ப்பையும் தக்க வைத்துக் கொண்டது. அப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சென்னை ரவீந்திர ஜடேஜா நாற்பத்தி மூன்று, கேப்டன் ருத்துராஜ் முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்த உதவியுடன் நூற்றி அறுபத்தி எட்டு ரன்கள் இலக்காக நிர்ணயம் செய்தது. அதை சேசிங் செய்த பஞ்சாப் சுமாராக விளையாடி இருபது ஓவரில் நூற்று முப்பத்தி ஒன்பதுக்கு ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து தோற்றது. அதிகபட்சமாக பிரப்சிம்ரன் சிங் முப்பது, சசாங்க் சிங் இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்த நிலையில் சென்னை சார்பில் அதிகபட்சமாக ரவீந்திர ஜடேஜா மூன்று விக்கெட்டுகள் எடுத்தார். முன்னதாக அந்த போட்டியில் msdhoni தம்முடைய கெரியரிலேயே முதல் முறையாக ஒன்பதாவது பேட்ஸ்மேனாக களமிறங்கினார். குறிப்பாக நாற்பத்தி இரண்டு வயதை கடந்துவிட்டதால் முழங்கால் வலியை கொண்டுள்ள அவர் கடந்த வருடத்திலிருந்து கடைசி சில ஓவர்களில் ஓரிரு பந்துகளை மட்டுமே எதிர்கொண்டு வருகிறார். அந்த வரிசையில் இப்போட்டியில் விக்கெட்டுகள் விழுந்தாலும் ஓவர்கள் மீதமிருந்த காரணத்தினால் சாண்ட்னர், தாக்கூர் ஆகியோர் அவுட்டான பின் ஒன்பதாவதாக dhoni களமிறங்கினார். அப்போது ஹர்ஷல் பட்டேல் வீசிய முதல் பந்திலேயே கோல்டன் டக் அவுட்டான அவர் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தார். இந்த நிலையில் ஒன்பதாவது இடத்தில் விளையாடுவதற்கு பதிலாக பேசாமல் dhoni பேட்டிங் செய்ய வராமலேயே இருக்கலாம் என்று ஹர்பஜன் சிங் விமர்சித்துள்ளார். இது பற்றி அவர் பேசியது பின்வருமாறு: ஒருவேளை ஒன்பதாவது இடத்தில் பேட்டிங் செய்ய விரும்பினால் dhoni விளையாடக்கூடாது. அவருக்கு பதிலாக பிளேயிங் லெவனில் ஒரு வேகப்பந்து வீச்சாளரை தேர்வு செய்வது அணிக்கு நன்மையை கொடுக்கும். இப்போதும் முடிவை எடுக்கக்கூடிய அவர் முன்கூட்டியே பேட்டிங் செய்ய வராமல் தன்னுடைய அணியை தலை குனிய வைத்தார். அவருக்கு முன்பாக வந்த தாக்கூர் எப்போதும் தோனியைப் போல ஷாட்டுகளை படித்ததில்லை. எனவே dhoni ஏன் இந்த தவறை செய்தார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவருடைய அனுமதியின்றி csk அணியில் எதுவும் நடக்காது. எனவே தோனியை கீழே இறக்கும் முடிவை வேறு யாராவது எடுத்திருப்பார் என்று சொன்னால் அதை என்னால் ஏற்க முடியாது. கடைசி நேரத்தில் வேகமாக ரன்கள் தேவைப்பட்ட போது கடந்த போட்டிகளில் அசத்திய dhoni பஞ்சாபுக்கு எதிரான இப்போட்டியில் பின்தங்கியது ஆச்சரியமாக இருந்தது. இன்று csk வென்றாலும் நான் தோனியை முன்கூட்டியே பேட்டிங் செய்ய அழைப்பேன். இதற்காக ரசிகர்கள் என்ன சொன்னாலும் நான் இதையே சொல்வேன் என்று கூறினார்.